அம்மா, உனக்கு கவி எழுதுவதா இல்லை சிலை வடிப்பதா? என் எழுதுகோலுக்கும் எழுத்தூற்றுக்கும் சொந்தக்காரி நீதானே. உன் முதல் முத்தத்தில் உயிரெழுத்து கற்றுக் கொடுத்தாய். உன் உயிர் மூச்சு விட்டு எனக்கு உயிர் கொடுத்தாய். உன் விரல் பிடித்து நடந்தேன். உன் முந்தானையில் மூச்சு விட்டேன். ராஜா என்று, சாமி என்று, செல்லம் என்று எத்தனை பெயர் வைத்திருப்பாய் எனக்கு. நான் படிக்க நீ படியாகி, நான் உயர நீ அடிவாங்கி, வானளவு உயர்ந்தவள் நீயல்லவா? மகன் சாப்பிட மறைத்து வைத்து ஊட்டியவள், முகம் மறக்காமல் இருக்க முகத்தோடு முகம் ஒட்டியிருந்தவளே. நீ செய்யாதது ஒன்றென்றால் செய்தது ஓராயிரம். உறவுகளும் உதவாத நேரத்தில் உமிழை உண்டு வளர்த்தெடுத்தாய். எனக்கு வண்ண வண்ண செருப்பிட்டு வெறுங்காலில் நீ நடந்தாய். மகனுக்கு சுடுசோறு வேணும்னு பக்கத்து வீட்டு பண்டமாற்ற முறை இன்னும் என் கண்முன்னே நிற்கின்றதே. தாயே, தவம் என்ன செய்ய வேண்டும் சொல்வாயோ? உன் விரலில் நகமாக வரம் கொடு. ஏனென்றால் நீ இறந்த பிறகும் வளருவேன் உனக்கு.